GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் சுமாரான மாசமாக தான் வழங்க போகுது. ஆனால் ஜூலை 29 வரைக்கும் சில விபரீத ராஜயோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்று தான் சொல்லியே ஆகணும். எதிர்பாராத பண வரவு அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து முன்னேற்றமான தகவல்கள் இல்லை உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலிடத்துல நீங்கள் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. சக ஊழியர்கள்ட்ட பேசும்போது நீங்கள் எச்சரிக்கை உணர்வோட பேசுறது மிகுந்த நன்மையை கொடுக்கும். அதே நேரம் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க உங்களுக்கு சில தொல்லைகள் கொடுக்க பார்ப்பாங்க. ஆனால் மேலதிகாரிகளுடைய உதவியால் அதை நீங்கள் சமாளிச்சிட முடியும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மனமகிழ்ச்சியை அடைய முடியும் ரொம்ப எளிதாக. அதே நேரம் சொந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அது கட்டுமான தொழிலாக இருக்கலாம், அல்லது வெளிநாடு சார்ந்த தொழில்களில் ஈடுபடுறவங்களா இருக்கலாம், அல்லது மர வேலை சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடக்கூடியவங்களா இருக்கலாம், ஆலயம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்களா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் இது அனுகூலமான மாதமாக இருக்கும். பயணங்கள் சார்ந்த தொழில்கள், மார்க்கெட்டிங் சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் மிகுந்த ஆதாயத்தை உங்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. மருத்துவம், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழிலும் அப்படித்தான். ஜூலை 29க்கு மேலே அதில் ஆதாயம் உங்களுக்கு கூடும். ஆனால் லாபத்தில் இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்களுடைய வேலை. அதனால் நீங்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு தான் செயல்படணும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது மூலியமாக தான் அமைதியை உருவாக்கிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நீங்கள் அன்பாக பேசுகிறதும் மிக அவசியம். அந்த அன்பு இல்லைன்னா தேவையற்ற சண்டைகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வர ஜூலை 24க்கு மேலே கணவன் மனைவியரிடையே புரிதல் அதிகரிக்கும். 29க்கு மேலே சண்டைகள் குறைஞ்சு நிம்மதி அதிகரிக்கும். அதனால் சந்தோஷம் உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியிலையும் குடிகொள்ளுன்னே சொல்லலாம். ஆனால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் வேண்டும். அவங்களுக்கு கல்வி, ஆரோக்கியம் ரெண்டுத்துலேயுமே அதிக கவனம் தேவைப்படும். அதை நீங்கள் விழிப்புணர்வோட பார்த்து செஞ்சு கொடுக்க வேண்டியது அவசியம். ஜூலை 29 வரைக்கும் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்லது. அதன் பிறகு அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கை கால் குடைச்சல், மூட்டு வலி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும்.
சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, அலர்மேலு மங்கா மகாலட்சுமி.